Hi friends, happy morning. இன்றைக்கி மார்னிங் டிஃபனுக்கு வந்து சப்பாத்தியும் வெஜ் குருமாவும் பண்ணலான்ட்டு இருக்கேன். அதனால் தேவையான அளவு சப்பாத்தி மாவு எடுத்தாச்சு. அதில் வந்து 1 ஸ்பூன் இல்லை முக்கால் ஸ்பூன் வந்து உப்பு ஆட் பண்ணால் போதும். நான் இப்போ ரொம்ப உப்பு சேர்க்குறதில்ல, மீடியமாக தான் எடுத்துக்கிறேன். அதனால் உப்பு ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் தண்ணி கலந்து ஆஸ் யூஷுவல் நம்ம எப்போ சப்பாத்திக்கு மாவு பிசைகிற மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். தண்ணி ஆட் பண்ணி கொஞ்சமாக சேர்த்து வர வைக்கலாம். நான் ரெடி பண்ணிட்டு வந்துடுறேன். Wait a minute. Chapati மாவு ரெடி பண்ணியாச்சு. இப்போ இந்த ஸ்டஃப்பை வந்து தனியாக வச்சுட்டு நம்ம வெஜ்ஜு ஃபஸ்ட்டு தேங்காய் திருவி எடுத்து வச்சுக்கலாம். அப்புறம் கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் குட்டி குட்டியாக கட் பண்ணி அதையும் எடுத்து வச்சுக்கணும். அப்புறம் ஒரு ஒரு சின்ன விரல் சைஸில் இஞ்சி, அதையும் தோல் சீவி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. தேவையான அளவு பூடு, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இந்த ஊடையில் கை விட்டு விளையாண்டுட்ருக்கே ஒரு ஆள், அது வந்து எங்கள் பாப்பா தான், வேறு யாரும் இல்லை. கேமரா வச்சுருக்கேன்னு சொன்னோடனே அதை வந்து விளாண்டுட்டே இருக்கா. கையை காட்டி ஹாய் சொல்லி பாய் சொல்லி தேங்காய் பூ எடுத்து உதுத்துக்கிட்டு இந்த மாதிரி விளாண்டுட்ருக்கா. கேரட்டை தூக்கிட்டு போயிட்டா. கேரட் வேணுமா? நம்ம சாப்பிட கொடுக்கும்போதெல்லாம் சாப்பிட்றது கிடையாது. குழம்புக்கு சாப்பாட்டுக்குன்னு வெட்டி வச்சுருக்கிறதுல தான் தூக்கிட்டு போகணும். தூக்கியாச்சு. ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நான் வந்து என்னோடய மெஷர்மெண்ட்டுக்கு ஒரு ஸ்பூன் வச்சுருக்கேன். அந்த ஸ்பூனில் 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுவேன். நீங்கள் உங்களுக்கு தேவையானதை நீங்கள் ஊற்றிக்கோங்க. ஸ்பூன் அளவுக்கு 1.5 ஸ்பூன் வந்து நான் வந்து கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். நானும் பெரிய சமையலில் எக்ஸ்பர்ட் கிடையாது. எனக்கு தெரிஞ்சதை எனக்கு பிடிச்சதை நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் அதை எடுத்துக்கோங்க, வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. கரம் மசாலா கொஞ்சம் கலர் மாறினதும் வெங்காயமும் 2 பச்சை மிளகாவும் கீறி உள்ளே சேர்த்துட்டு வதக்குங்க. வதங்கிட்டுருக்க நேரத்தில் நம்ம ஒரு சாரில் ஒரு விரல் நீளத்துக்கு இஞ்சி சொன்னோம்ல, இஞ்சும் தேவையான வெள்ளைப்பூடும் சேர்த்துட்டு ஒரு கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். என்னடா இது ஒரு விரல் நீளத்துக்குன்னு சொன்னாங்க, ஆனால் நீள நீளமாக நிறைய 3-4 பீசஸ் கிடக்குன்னு நினைக்காதீங்க. நான் குட்டி குட்டியாக கட் பண்ணுறதுக்கு பதிலாக நீள நீளமாக கட் பண்ணி போட்டிருக்கேன். அதனால் அப்படி தெரியுது, நிறைய சேர்த்த மாதிரி தெரியுது. ஆனால் ஒரு விரல் நீளத்துக்கு இஞ்சி எடுத்துக்கிட்டோம்னா கரெக்டாக இருக்கும்.
அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ அதுக்குள்ளே வந்து வெங்காயமும் பச்சை மிளகாவும் நல்லா வதங்கிட்டு அந்த கறி மசாலாவோட ஸ்மெல்லுக்கு நல்லா சூப்பராக இருக்குது ஸ்மெல்லு. இப்போ அதோட வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நான் ரொம்ப பேஸ்ட்டாகவும் அடிக்கலை, மீடியமாக அடித்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்குறோம். அது வந்து வதங்கிட்டு இருக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே இன்னும் கொஞ்சம் அரைக்க வேண்டியிருக்கு, அரைச்சிடலாம். இப்போ அதே சாரில் நான் வாஷ் பண்ணக்கூட இல்லை, ஏன்னா சேம் குருமாவில் தான் நம்ம ஊற்ற போகிறோம். அதனால் அதே சாரில் தேவையான அளவு தேங்காய் எடுத்துட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி அடிச்சுக்கணும். நல்லா அரைஞ்சப்புறம் ஒரு கைப்பிடி அளவு பொரிகடலை சேர்த்து அதையும் அதோடு சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். அரைச்சிட்டேன். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நல்லா பச்சை வாசனை போய் நல்லா ரெடி ஆகிட்டு இப்போ தக்காளி ஆட் பண்ணி அதையும் வதக்கிக்கலாம். உப்பு ஆட் பண்ணி வதக்கணுன்னா தக்காளி நல்லா வதங்கிரும். அதனால் 3/4 ஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். நான் எப்போவுமே ஃபுல் உப்பு போட மாட்டேன். லாஸ்ட்டில் செக் பண்ணிவிட்டு வேணும்னா போடுவேன், இல்லைன்னா அப்படியே விட்டுருவேன்.
நீங்களும் பிகினராக இருந்தால் இதே மாதிரி தான் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே கண்டினியூ பண்ணுங்க, அதான் நல்லது. இப்போ காய் எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். கேரட், பீன்ஸ், உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சிருந்த இந்த மூணு காய்கறியும் ஆட் பண்ணிக்கிறேன். வேறு ஏதாவது மீல் மேக்கர் எல்லாம் ஆட் பண்ணணும் ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் நான் வந்து ஆட் பண்ணலை, வெஜ்ஜீஸ் மட்டும் தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் வத்தப்பொடி, ஒரு ஸ்பூன் மல்லிப்பொடி ஆட் பண்ணிக்கிறேன். கரெக்டாக இருக்கும், ரொம்ப உரப்பாகவும் இருக்காது, மைல்டாகவும் இருக்காது, கரெக்டாக இருக்கும். ரெண்டு பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கிறதுனால டேஸ்ட் வந்து கரெக்டாக தான் இருக்கும்.
மசாலாஸையும் சேர்த்து ஒன்றா வதக்கி விட்டுக்கலாம். வதக்கி விட்டுட்டு கொஞ்சம் ட்ரை ஆன மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி காய்கறி கொஞ்சம் வேகிற அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணி விட்டுருங்க. காய்கறி கொஞ்சம் வெந்து வந்ததும் ரொம்ப நேரம் ஆகாது. நம்ம ஏற்கனவே குட்டி குட்டியாக தான் கட் பண்ணியிருக்கோம். உருளைக்கிழங்கு மட்டும் ஒரு 10 மினிட்ஸ் கழித்து அது கூட ஆகாதுன்னு நினைக்கிறேன். எடுத்து பாருங்கள். வெந்திருந்துச்சுன்னா அரைச்சி வச்ச தேங்காய் பேஸ்ட்டு வந்து அதோட ஆட் பண்ணி ஒரு 5 மினிட்ஸ் கொதிக்க வச்சு எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் ஆஃப் பண்ணிங்கன்னா வெஜ் குருமா ரெடி. சிம்பிளாக வேணும்னா இந்த குருமா ரெடி பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். எனக்கு இந்த குருமா ரொம்ப பிடிக்கும், அதனால தான் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். சப்பாத்தியோட இந்த குருமா வச்சு சாப்பிட்றப்ப அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா கமெண்டில் சொல்லுங்கள். வேறு ரெசிபிஸ் வேணும்னாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்சதை உங்களோட நான் கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கிறேன்.
சாப்பிட வரீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? Take care.